வந்திருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே காவல்துறை சார்பாக சாகச நிகழ்ச்சி நடத்தி காட்டிய தமிழ்நாடு மகளிர் காவல் படையைச் சேர்ந்த அன்பு சகோதரிகளே கலை நிகழ்ச்சிகள் நடத்திய சகோதரிகளே எஸ்டிஐடி ஹாஸ்டல் விடுதியைச் சேர்ந்த ஹாஸ்டல் மாணவிகளே தமிழ்நாடு முழுவதும் இருந்து இங்கு திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய மகளிர் சேவது குழுக்களைச் சேர்ந்த அன்பு சகோதரிகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியமும் போற்றி புகழ்கின்ற நம்முடைய மாண்பு முதல் முதலமைச்சர் தலைமையில் நடைபெறுகின்ற மகளிருக்கான திருவிழா போன்ற இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களெல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை சகோதரிகளும் சகோதரிகளுக்கும் முதல்ல என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இங்கே பல்வேறு சாகச நிகழ்ச்சிகள் கலை நிகழ்ச்சிகள் நடத்தி காட்டிய அத்தனை சகோதரிகளுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் உங்களை புகழ்ந்து பேசுவதும் வாழ்த்து சொல்றது மட்டுமே உண்மையான மகளிர் தின கொண்டாட்டமாக நிச்சயமாக அமையாது உங்களுக்கான அந்த பொருளாதார சுதந்திரத்தை உறுதி செய்வதுதான் உண்மையான மகளிர் தின கொண்டாட்டம் அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டுதான் உதாரணம் தான் இங்கே நடக்கக்கூடிய இந்த சிறப்பான நிகழ்ச்சி ஒருமுறை தந்தை பெரியாரிடம் பெண்களுக்கு உரிமை கொடுக்கணும்னு சொல்றீங்களே அவங்களுக்கு என்னென்ன உரிமை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க அதற்கு பெரியார் கொஞ்சம் கூட யோசிக்காம சொன்ன பதில் ஒரு ஆணுக்கு என்னெல்லாம் உரிமை இருக்கோ அந்த உரிமையெல்லாம் பெண்ணுக்கும் இருக்கணும்னு சொன்னார் அதுதான் உண்மையான பெண் தந்தை பெரியார் உணர்ந்தார் இதுதான் நம்முடைய திராவிட இயக்கத்துடைய கொள்கை அதனால்தான் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பொழுதெல்லாம் பெண்கள் முன்னேற்றத்திற்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் தொடர்ந்து திட்டங்களாக செயல்படவும் கொடுத்து வருகின்றது முத்தமிழங்க கலைஞரவர்கள் இந்தியாவிலேயே முதன்முறையா மகளிர் சுய குழுக்களை தொடங்கி வைத்தவர் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பே பெண்களுக்கு குடும்ப சொத்துல சம உரிமை உண்டுன்னு சட்டம் போட்டவர் முத்தமிழங்க டாக்டர் கலைஞரவர்கள் அது மட்டுமல்ல தமிழ்நாடு காவல்துறையில முதன் முறையாக பெண் காவலர்களை நியமித்தவர் முத்தமிழங்க கலைஞரவர்கள் இப்படி அவருடைய சாதனைகளை அடுக்கி கொண்டே போகலாம் இன்றைக்கு கலைஞருடைய வழியில நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மகளிருக்கான திட்டங்களை பார்த்து பார்த்து செயல்படுத்தி வருகின்றார் இந்த திராவிடமான அரசு எல்லா வகையிலும் பெண்களுக்கான முன்னேற்றத்திற்காக முன்னுரிமை கொடுத்துட்டு தொடர்ந்து செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் அவர் போட்ட முதல் கையெழுத்தே பெண்களுக்கான கையெழுத்து அதுதான் மகளிருக்கான அந்த வெடியல் பயணம் திட்டம் அடுத்ததாக அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவிகள் உயர்கல்வி படிக்க சேர்ந்தா அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் பெண் திட்டத்தை இன்றைக்கு காலையில எழுந்ததும் காலை உணவு சமைச்சு கொடுக்க பள்ளிகள்ல முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தை சிறப்பா செயல்படுத்திட்டு இருக்காங்க மகளிர் சுயஉதிக் குழு சகோதரிகள் உங்க மூலமா தான் இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இன்றைக்கு சிறப்பாக செயல்படுத்திட்டு இருக்குன்னா அதற்கு நம்முடைய முதலமைச்சர் போட்ட உத்தரவுதான் காரணம் உங்க மூலமா செயல்படுத்துவதால் தான் இன்றைக்கு காலை உணவு திட்டம் மிகப்பெரிய வெற்றி திட்டமா மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு திட்டமா அந்த திட்டம் இந்தியாவுக்கே வழிகாட்டி கொண்டிருக்கிறது அது மட்டும் இல்லாமல் எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைக்கு இந்திய ஒன்றியமே திரும்பி பார்க்கின்ற வகையில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மூலம் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த வரிசையில் தான் இன்றைக்கு மகளிர் தினத்தை முன்னிட்டு சுமார் மூவாயிரம் கோடி ரூபாய் வங்கிக் கடன் இணைப்புகளை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி இருக்கிறாங்க அது மட்டுமல்ல முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு குழு உறுப்பினர்களுக்கு ஐடி கார்ட்ஸ் தர இருக்கின்றாங்க கடந்த நான்கு வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி அளவிற்கு வங்கிக் கடன் இணைப்புகளை நம்முடைய திராவிட மாடல் அரசு வழங்கி இருக்கின்றது நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்திற்காக குடும்பத்தில் இருக்கவங்களை எதிர்பார்த்து இருக்கக்கூடாதுன்னு தான் மகளிர் சுயக் குழுக்களுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க